நான் ஏற்கனவே BUYMOTE smart ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதனால் இப்போ நான் இதை அன்இன்ஸ்டால் பண்ணணும். இந்த BUYMOTE smart app இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆப் இன்ஃபோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஐக்கான் எல்லாருக்குமே இருக்கும். இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணி ஸ்டோரேஜ் கேட்ச் இருக்கா, இதை டச் பண்ணுங்கள். இதில் கிளியர் ஸ்டோரேஜ், கிளியர் கேட்ச் இந்த ரெண்டையும் கொடுங்க. கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்த பிறகு அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை. நான் இதற்கு முன்னாடி இந்த ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ணதே இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே பண்ண வேணாம். ஏற்கனவே நீங்கள் பண்ணி இருந்தால் நீங்கள் இதே மாதிரி முதல் ஸ்டெப் இதை பண்ணணும். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா நேரடியாக ப்ளே ஸ்டோர் போகும், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணலாம். சென்ட் பண்ணியிருக்க லிங்கை டச் பண்ணுறேன், உள்ளே போகுது. இன்ஸ்டால் கொடுக்குறேன். ஓப்பன். அக்கௌண்ட் கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஃபஸ்ட் நேம் கேட்குது, ஃபஸ்ட் நேம் கொடுத்துருங்க. லாஸ்ட் நேம் கொடுத்துருங்க. ஓடிபி கொடுத்தா ஓடிபி போகும். ஓடிபி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. அக்கௌண்ட் வந்துட்டா உங்களுக்கு இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ்னு இருக்கும். இதை தான் நீங்கள் புதுசாக யாராவது உங்களை அப்ளைனராக தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஏற்கனவே உங்களுடைய டீம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இதை ஷேர் பண்ண போகிறீங்க. சரியா? இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் இதை கொடுத்தீங்கன்னா கீழே பாருங்கள், ஷேர் your ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்கும். இதை கொடுத்து காப்பி பண்ணிவிட்டு யாருக்கு அனுப்பணுமோ நீங்கள் அவங்களுக்கு அனுப்பலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் என்ன பண்ணாலும் எனக்கு ரெஃபர் கோட் கேட்குது, அந்த லிங்கை டச் பண்ணி நான் உள்ளே போனாலே எனக்கு ரெஃபர் கோடு தான் கேட்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, உங்களுடைய அப்ளைனர் அந்த லிங்கை டச் பண்ணும்போது நீங்கள் யார்கிட்ட இருந்து அந்த லிங்க் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட ரெஃபர் கோடு கேளுங்க. ஸோ ரெஃபர் கோடு வந்து அவங்களுக்கு அந்த லிங்க்கில் இருக்கும். இன்வைட் ஃப்ரெண்ட்ஸில் போனால் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ரெஃபர் கோடை அவங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் அதை டைப் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. இவ்வளவு தான். ரெஃபர் கோட் கேட்டால் கொடுங்க, கேட்கலனா ஃப்ரீயாக விடுங்க. Okay, thank you.